இங்க பாருப்பா, இந்த ரூபாய வாங்கிக்கிட்டு கொஞ்சம் 4 காசு கொடு.
என்னது 4 காசா?
அதான்ப்பா, 4 காசுனா 4 காயின்ஸ், சில்லறை கொடுன்னு சொன்னேன் அப்படின்னு சுஷீலா சொன்னோன்னு அந்த பையன் கல்லாப்பட்டியில இருந்து காசை எடுத்து சுஷீலா கிட்ட கொடுத்து,
இந்த 20 பைசாலாம் குடுக்கறதுல என்னங்க கிடைக்க போகுது?
ஆ, புண்ணியம் வரும் அப்படி சொல்லிட்டு சுஷீலா அந்த 20 பைசாவை எடுத்து கோவில் வாசல்ல இருந்த ஒரு பிச்சைக்காரன் கிட்ட போட்டா. அந்த பைசாவை பார்த்து கொஞ்சம் பிச்சைக்காரி ஆச்சரியப்படுத்து,
அம்மா, இத எப்பயோ நிறுத்திட்டாங்க, இத போய் தானமா குடுக்கறீங்களே.
இருந்தாலும் இதுவும் காசு தானே, அப்பெல்லாம் இதெல்லாம் காசா தானே மதிச்சீங்க. இதை எடுத்துக்கிட்டு எனக்கு புண்ணியம் சேரணும்னு நினைங்க. ஒரு புண்ணியம் இல்ல, நல்லா ட்ரிபிள் மடங்கு டபுள் மடங்கு புண்ணியம். அதை கேட்டோன்னே அவர் வாய் அடிச்சு போய் நின்னாரு. அப்பதான் அங்க சுஷீலாவோட தங்கச்சி பத்மா வந்தா. தங்கச்சிய பார்த்த சுஷீலா, என்ன பத்மா இவ்ளோ லேட்டா வர? பண்டிதர் சொன்னார்ல இன்னைக்கு 4 பைசாவை தானம் செஞ்சா புண்ணியம் சேரும்னு, அதான் இவனுக்கு 20 பைசாவை தானம் செஞ்சேன் அப்படின்னு சுஷீலா அவ செஞ்ச விஷயத்த அவ தங்கச்சி பத்மா கிட்ட சொன்னா. அதை கேட்ட தங்கச்சி பத்மா, ஏங்கா 20 பைசாவையுமா அவனுக்கு தானமா பண்ணிட்டா? அதுக்கு பதிலா 20 ஒரு பைசாவை எடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு 20 பேருக்கு ஒவ்வொரு பைசாவை கொடுத்துருக்கலாம், 20 புண்ணியம் சேர்ந்திருக்கும்ல. ஐயோ, எனக்கு இந்த மாதிரி ஐடியா தோணவே இல்லையேடி அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்துக்கிறத பார்த்து அங்க இருந்த அந்த பிச்சைக்காரரு இப்படிப்பட்ட கஞ்சுவா அப்படின்னுட்டு யோசிச்சு வியந்து போனாரு.
நானாவது பிச்சை கேட்டு பொழைக்கிறேன், இதுங்க கஞ்சுவா இருக்குதுங்க ச்சே
அப்படின்னு அவரு அந்த அக்கா தங்கச்சிய பார்த்து சொன்னாரு. அதுக்கு அவங்க கோவமா, போனா போதுன்னு 20 பைசா தானமா போட்டா எங்களையும் திட்டுறியா நீ, அதை திரும்ப கொடு.
ஆமா, நீ போட்டதை வச்சு ஒன்னும் வாங்க முடியாது. 20 பைசா என்ன, உன் 20 பைசாவோட சேர்த்து நான் 10 ரூபாய் தரேன், வாங்கிக்கோ
அப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த 10 ரூபாவை சுஷீலா கிட்ட கொடுத்தாரு அவரு. ஆஹா, பாத்தியா பத்மா, நம்ம 20 பைசா தானம் கொடுத்ததுக்கு கடவுளே பார்த்து 10 ரூபாய் திரும்ப கொடுத்திருக்காரு அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அங்க இருந்த அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு, இப்படி கூட இருக்குதுங்களான்னுட்டு. அப்புறம் இப்படி தினமும் ரொம்ப கஞ்சித்தனமா இருந்தாங்க 2 பேரும். நந்தவனபுரம்ன்ற இன்னொரு ஊர்ல சத்யராஜ்னுட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவரு சரியான பெருந்தினி. சத்யராஜ யாராவது வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டா போதும், அங்க இருக்க எல்லாரும் சாப்பாடு எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட பெருந்தினி.
அத்த ரொம்ப பசிக்குது, கொஞ்சோண்டு சாப்பாடு வை.
அப்படி சத்யராஜ் சாப்பிட்டு முடிக்கிறது காலி ஆக்கிறதுக்குள்ளே இன்னொரு பிளேட் கேட்பாரு. அடே என்னடா இப்படி சாப்பிடுற நீனு? இருக்கிற அரிசி எல்லாம் வடிச்சு உனக்கு சாப்பாடாக்கி போட்டா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியேடா. ஊறுகாவாது மிச்சம் வைப்பேன்னு பார்த்தா அவ்வளவுதான், எங்க அதை மிச்சம் வச்ச, நீயே சாப்பிட்டு முடிச்சிட்ட. இப்போ உனக்கு வடிச்சு போட எதுவும் இல்ல அப்படின்னு ராதம்மா சத்யராஜ் கிட்ட எடுத்து எடுத்து சொன்னாங்க. ஆனா சத்யராஜ் அவங்க சொல்ற எதையும் காதுல வாங்கிக்கவே இல்ல.
அத்த ரொம்ப பசிக்குது அத்த.
அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கும் போது ராதம்மா வேற வழி இல்லாம அவங்க வீட்டுல இருக்க எல்லா பதார்த்தத்தையும் எடுத்துட்டு வந்து சத்யராஜ் முன்னாடி வச்சு, சாப்பிட்றா சாப்பிடு, இன்னும் உன்னோட பசி தீரலனா என்னையும் சாப்பிட்டுடு அப்படின்னு ராதம்மா பாட்டுக்கு சத்யராஜ திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சத்யராஜ் எதையும் காதுல வாங்கிக்கவே இல்ல. அவரு பாட்டுக்கு சாப்பிடுறதுல பிஸியா இருந்தாரு. இப்படிப்பட்டவனை பார்த்து கோவப்பட்ட ராதம்மா, இவனை எப்படி நிப்பாட்டுறதுனே தெரியலையே அப்படின்னு ராதம்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தபோது அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வருது. உடனே சத்யராஜ் கிட்ட போய் ரொம்ப அன்பா பேசி, அடடா என்ன அருமையா சாப்பிடுறடா தம்பி நீனு. உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இங்க இருக்க கூடாது, வேற ஒரு இடம் இருக்கு உங்களுக்கெல்லாம். உனக்கு ஏத்த மாதிரி எப்பயும் சாப்பாடு வடிச்சு போடுறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கடா அப்படின்னு அவங்க சொன்னோன்னு சத்யராஜ் ரொம்ப ஆச்சரியமா,
யாருத்த அவங்க?
அவங்க பேரு சுஷீலா பத்மா. ஒரு விதத்துல முறை பொண்ணுங்க தான் உனக்கு, நாங்க உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதம்மா அடுத்த நாளே சுஷீலா பத்மா வீட்டுக்கு சத்யராஜ கூட்டிட்டு போனாங்க. ஆமாடி சுஷீலா பத்மா, நல்லா இருக்கீங்களாமா? ஆ நல்லா இருக்கோதா. ஐயோ நீங்க வருவீங்க தெரிஞ்சிருந்தா விதவிதமா ஏதாவது சமைச்சு போட்டிருப்போமே அப்படின்னு வேணும்னே சொன்னா சுஷீலா. அதுக்கு ராதம்மா, ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, இதோ என் பேரு சத்யராஜ், ஒரு வரையில உங்களுக்கு மொற பையன்தான், ஆனா உங்களை விட சின்ன பையன். ஒரு வாரம் நான் ஊருக்கு போறேன், இவனை கொஞ்சம் தங்க வச்சுக்கோங்கம்மா, பாத்துக்கோங்க, இவன் நல்லா சாப்பிடுவான் அப்படின்னு சுஷீலாவும் பத்மாவும் அந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப அப்பாவியா இருந்தா அவங்களுக்கு. அப்போ சுஷீலாவும் பத்மாவும், அத்தை அதெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லணுமா, கவலைப்படாம போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் ராதம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அடியே ஏண்டி அப்படிலாம் சொன்னா, இவனுக்கு ஒரு வாரம் நம்ம தான் ஆக்கி போடணும், எவ்வளோ காசு செலவாகும் தெரியுமா அதுக்கு அப்படின்னு சொன்னா அக்கா சுஷீலா. அதுக்கு தங்கச்சி பத்மா சுஷீலா கிட்ட இப்படி சொன்னா, அதுக்கு தான் ஒரு ஐடியாவோட தான் இதெல்லாம் பண்ணேக்கா. ஒரு வாரம் இவனை இங்க தங்க வச்சுக்கிட்டோன்னா இதையே சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு மாசம் போய் நம்ம அத்தை வீட்லயே தாரா போட்டுடலாம், நல்லா உக்காந்து சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம் தான் ஐடியா. அவங்களும் எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு பத்மா சொன்னோன்னு சுஷீலா, அட சூப்பரான ஐடியா தாண்டி அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்யராஜ் அங்க வந்து,
அக்கா பயங்கரமா பசிக்குதுக்கா.
அதுக்கு சுஷீலா, அச்சச்சோ பசிக்குதாப்பா, உட்காரு இப்பவே சாதம் போடுற அப்படின்னு சத்யராஜ் சொன்னோன்னு அவனை கீழே உட்கார வச்சு நல்லா சாப்பாடு பரிமாறினாங்க. அவன் இப்படின்றதுக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். பார்த்தா அவங்க சமைச்சிருந்த எல்லா ஐட்டத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருந்தான் சத்யராஜ். அப்புறம்,
அக்கா பசிக்குதுக்கா, இன்னும் பசிக்குதுக்கா
அப்படின்னு கேட்டான் சத்யராஜ். என்னக்கா இவன் இப்படி ஒரு பெருந்தீனியா இருக்கான்? நானும் அதை தான் யோசிக்கிறேன், இப்படி இருந்தா எப்படிக்கா இவனுக்கு ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்க போறோமா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது,
அக்கா பசிக்குதுக்கா, சீக்கிரம்.
அட இருடா வரோம் அப்படி மறுபடியும் எல்லாத்தையும் சமைச்சு சுஷீலா சத்யராஜ்க்கு பரிமாறினா. அவன் நிப்பாட்டவே இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். மறுபடியும் அவங்க செஞ்ச எல்லாம் காலியாயிடுச்சு. குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சத்யராஜ் அங்க வந்து,
அக்கா சூப்பரா சமைச்சிருந்தீங்கக்கா. சரி நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்.
அப்படி சொல்லிட்டு சத்யராஜ் நல்லா தூங்க போயிட்டான். அதை பார்த்த அக்கா தங்கச்சி தலையில அடிச்சுக்கிட்டு, இவ்வளோ நாளா ஒரு மாசம் நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாடு எல்லாத்தையும் ஒரே நாள்ல சாப்பிட்டு முடிச்சிட்டாண்டி இவன். ஐயோ, ஒரு நாளைக்கே இப்படின்னா ஒரு வாரம் முழுக்க இவனை வச்சு சமாளிக்கணும்னா தலையே சுத்துதுக்கா. அப்படி அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில அவங்களுக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது.
அக்கா பயங்கரமா பசிக்குதுக்கா, பசிக்குதுக்கா
அப்படின்னு சொன்னா அந்த பையன். அதுக்கு அப்பா சாமி அரை மணி நேரம் வெயிட் பண்ணுடா, சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொன்னா சுஷீலா. தங்கச்சி பத்மா என்னவோ ஊருக்குள்ள போய் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி சொன்னா. ஊர் ஜனங்க எல்லாரும் கேளுங்க, இது ஒரு போட்டி. யார் வேணா என் தம்பி சத்யராஜோட போட்டி போடுங்க. அவனை தோக்கடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க பைசா தரோம், 1000 ரூபாய் பரிசு. அவன் கூட நீங்க போட்டி போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா பத்மா. அவ சொன்னதை கேட்டு அந்த ஊர் இருக்க எல்லாரும்,
இன்னைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த பிசினாரிங்க கிட்ட இருந்து காசு எப்படியாவது வரணும், இந்த போட்டியில கலந்துக்கணும்
அப்படி நிறைய பேர் ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து இந்த சத்யராஜோட போட்டியில கலந்துக்கிட்டாங்க.
இவனை தோக்கடிச்சு நான் போட்டியில சாப்பிடுறதுல ஜெயிக்கணும், அதன 1000 ரூபாய் விட்டு கட்டுறேன்
அப்படி சொல்லிட்டு அவர் காசு கொடுத்தாரு. எல்லாரும் பாத்தீங்களா, கிரி 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த போட்டியில கிரி ஜெயிப்பாரா இல்ல என் தம்பி சத்யராஜ் ஜெயிப்பாரான்னு கூட யாராவது பெட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு கிரிக்கு தான் நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சத்யராஜும் கிரியும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க. சுஷீலா அவ சமைச்ச எல்லாத்தையும் உங்களுக்கு பரிமாறினா. அதை எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சான் சத்யராஜ். சத்யராஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்து கிரி மயங்கி போனா.
ஐயோ, இதுக்கு மேல எங்களால போட்டி போட முடியாது.
அப்படி கிரி அந்த போட்டியில இருந்து விலகிக்கிட்டாரு. இப்படி எல்லாரும் போட்டி போட்டு போட்டி காசு எல்லாம் அந்த அக்கா தங்கச்சிக்கு தான் வந்தது. அக்கா, இந்த வியாபாரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு பத்மாவும் சுஷீலாவும் அவங்க கஞ்சமாமே இருந்தாலும் இப்படி ஒரு ஐடியாவை போட்டு நல்லா காசு சம்பாரிச்சாங்க. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ராதம்மா, அட இவங்க கஞ்சத்தனத்தினால சாப்பாடு போட முடியாம இவன் ஊரை விட்டே ஓடி போயிடுவான்னு நினைச்சா தெளிவா இருந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க, பரவாயில்ல. அது அதிகாலையில நேரம். அப்பதான் சாந்தம்மா எந்திரிச்சு என்னடா தன்னோட முதல் பொண்ணு வெண்ணிலாவை காணுமேனு இங்க அங்கன்னு வீடு முழுக்க தேடிட்டு இருந்தாங்க. அப்பதான் தூங்கிட்டு இருந்த ஹாசினி கிட்ட வந்தாங்க சாந்தம்மா. அடியே ஹாசினி, நல்லா தூங்குறியே, உங்க அக்கா வெண்ணிலாவை எங்க தேடியும் காணல, உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலா என்ன வெண்ணிலா? அம்மா, என்னம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது வந்து எழுப்பிட்ட? அக்கா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனா, அம்மா வந்தா சொல்லிடுன்னு சொன்னா. உன்னை விட்டுட்டு அவ எங்க போறா சொல்லு? உனக்கு கல்யாணமாகி நாளைக்கு குழந்தை பிறந்தாதான் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னுட்டு சாந்தமா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. அப்பதான் வெண்ணிலா ஒரு வயசான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஹால்ல நின்னா. அவளை பார்த்தோன்னே ஹாசினி ரொம்ப அதிர்ச்சியானா. அப்ப அவ அதிர்ச்சியில, அம்மா, கொஞ்சம் இங்க சீக்கிரமா வாயே, அக்கா என்ன பண்ணிருக்கான்னு பாருமா அப்படின்னு ஹாசினி கத்தவோ சாந்தம்மா பதட்டமாயி அங்க வந்தாங்க. அவங்க வெண்ணிலாவையும் கல்யாண கோலத்திலையும் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. அப்ப அவங்க கத்துனாங்க, அடியே வெண்ணிலா, என்ன காரியண்டி பண்ணிட்டு வந்திருக்க? உனக்கு நாங்க கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டோம்னு நினைச்சிட்டியா? இப்படியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்ப? என்னென்னவோ நினைச்சேனே உன் கல்யாணத்தை பத்தி, இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலாவை கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வெண்ணிலா அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போய், அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற? அவரு எவ்வளவு பெரிய பணக்காரர்னு தெரியுமா? 4 தலைமுறை உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு. என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுற? உன் வாழ்க்கைய பத்தி நினைச்சியா? நாளைக்கே அவனுக்கு ஏதாவது வந்து போயிட்டானா உன் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாத்தியா என்ன? அம்மா, அவர் போனா என்ன போகாட்டி எனக்கு என்ன? இப்போதைக்கு அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அடுத்த நாளைக்கு நடக்க போறதை பத்தி நான் எதுக்குமா கவலை பண்ணும்? போனா போயிட்டு போறாரு, எனக்கு இப்ப சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு பொண்ணு பேசினதுக்கு சாந்தம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது. வேற வழியே இல்லாம அந்த ஆளை ஏத்துக்கிட்டாங்க சாந்தம்மா தன்னோட மருமகனா.
ஆமா, நான் உங்க எல்லாருக்கும் அன்பளிப்பா பட்டு சேலை, அதுக்கப்புறமா நகை, பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்லிட்டு பாபு உடனே போய் அங்கிருந்து நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. சாந்தம்மாவும் வெண்ணிலாவும் அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஹாசினிக்கு மட்டும் நடக்கிற எதுவுமே பிடிக்கல. அவளுக்கு வெளியே சொல்லவும் முடியாததுனால கோவமா அங்கிருந்து கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா. ஏங்க, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க, என் தங்கச்சி இப்படிதான் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் பாபுவும் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா அவங்க அம்மாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. ஒரு வருஷத்துல சாந்தம்மாவோட வாழ்க்கையே மாறுச்சு. பணக்காரங்களா மாறினாங்க வெண்ணிலாவால, வெண்ணிலா காமிச்ச வாழ்க்கையால. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. நடக்கிற எதுவுமே ஹாசினிக்கு பிடிக்கலனா கூட அவங்க அம்மாக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஹாசினியோட அம்மா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி ஹாசினி, உங்க மாமா இருக்காருல, அதான் உங்க அக்கா இப்ப கல்யாணம் பண்ணிருக்காரே, அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கானா, அவன் பெரிய பணக்காரனா, காரு பங்களான்னு எல்லாம் இருக்கா அவனுக்கு. உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிருக்காங்களாம். என்ன சொல்ற? நாளைக்கே ரெடியா இரு, அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வர போறாங்க. நான் வேணானா நீங்க விடவா போறீங்க? எல்லாம் உங்க இஷ்டம்தான், வர சொல்லு, ஆனா பையனை பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஹாசினி கொஞ்சம் கோவமா தான் சொன்னா. சாந்தம்மா எப்படியோ கல்யாணம் ஆனா போதும்னுட்டு தகவல் சொல்லி அனுப்புனாங்க. அடுத்த நாளைக்கு ஒரு வயசான ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுல உட்காந்தாங்க. பக்கத்துல வெண்ணிலாவும் அவ கணவரும் இருந்தாங்க. அந்த வயசானவரும் வேற யாரும் இல்ல, ஹாசினிய கல்யாணம் பண்ணிக்க வந்த மாப்பிள்ள. இவரை பார்த்தோன்னா சாந்தம்மாக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அவங்க வெண்ணிலா கூப்பிட்டு தனியா பேசினாங்க. அடியே, என்னடி பண்ணி வச்சிருக்க? நீ தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டனா உன் தங்கச்சிக்கும் இப்படி ஒரு வாழ்க்கையை தான் அமைச்சு தருவியா நீனு?
இதுல என்னமா இருக்கு? டௌரி கொடுத்து கல்யாணம் பண்ற நிலைமையிலே நம்ம இல்ல. நம்ம எங்கம்மா ரௌரிக்கெல்லாம் போவோம்? இது நல்ல இடம்தான், கொஞ்சம் பாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா டோருக்கு பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா ஹாசினி. ரொம்பவும் வருத்தப்பட்டா. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே அவங்க கிட்ட போய், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்க்கா, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, என்னால அந்த வயசான தாத்தாவை கல்யாணம் பண்ண முடியாது, எனக்கு இது வேண்டாம். அப்படி ஹாசினி எவ்வளோ அழுதும் வெண்ணிலாவும் சாந்தம்மாவும் அவளுக்கு எடுத்து சொல்லி, இது உன் நல்லதுக்கு தான், வசதியான வாழ்க்கை வாழ்வேன்னுட்டு அவளை ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. வேற வழியே இல்லாததுனால ஹாசினி இவங்களை மீறி ஏதோ பண்ண முடியாததுனால அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா அந்த பெரியவருக்கும் ஹாசினிக்கும் கல்யாணமாகி அவளோட வீட்டுக்கு போனா ஹாசினி. பெரிய பணக்கார வீடு அது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சாந்தம்மா அவங்க பொண்ணுங்க வசதியா இருக்காங்கன்னு சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு நிம்மதியா வெண்ணிலாவோட வீட்லயே இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரொம்ப பதட்டமா அழுதுகிட்டே ஓடி வந்தா ஹாசினி. அப்ப சாந்தம்மா, என்னம்மா ஹாசினி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன் கணவர் ஏதாவது சொன்னாரா? ஏம்மா என் வாழ்க்கையை எப்படி ஆக்குனீங்க? நான் எவ்வளோ சொன்னேன் அந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. இப்ப பாத்தியா, எதுக்கு எடுத்தாலும் என்ன சந்தேகப்படுறாரு. இவன் கூட பேசாத, அவன் கூட பேசாத, பேப்பர் போடுறவனோட கூட பேசாத, பால் குடுக்கறவனோட பேசாதன்னுட்டு எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறாருவா. என்னால அவர் டார்ச்சர் தாங்க முடியாம தான் நான் இங்க ஓடி வந்தேன். இந்த வாழ்க்கை வேணான்னு நான் அப்பவே அழுதேனே, கேட்டீங்களா யாராவது? என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்ப பாருங்க, என்னால ஒரு நாள் கூட வாழ முடியல. ஐயோ, அப்படியெல்லாம் அழாதம்மா, அவரு வருவார்ல, என் பேச்சு கேளு, நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சாந்தம்மா சொன்னதுக்கு அப்புறம் ஹாசினி அங்கேயே இருந்தா. 2-3 நாட்கள் அந்த வீட்லயே இருந்தா. ஆனா அவளோட கணவர் அங்க வரவே இல்ல. அம்மாடி, ஓ கணவர் வரா மாதிரியே தெரியல, பேசாம நானே கூட்டிட்டு போய் உன்னை உங்க வீட்டுல விடுறேன் வா. இல்லம்மா, என்ன எப்படிதான் நடத்துறாருன்னு நான் தான் சொன்னேன்ல, வேண்டாம் விட்டுடுமா, நான் இங்கேயே இருக்கேன், என்ன அனுப்பாத. என் பேச்ச கேளுமா, அப்படியெல்லாம் இங்க இருக்க கூடாது வா அப்படின்னு சாந்தம்மா ஹாசினியை எப்படியோ சமாதானப்படுத்தி அவளோட கணவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அவளை பார்த்த அவளோட கணவர்,
இப்ப எதுக்கு என்ன பாக்க என் வீட்டுக்கு வந்திருக்க? உங்க அம்மா வீட்டுக்கு தானே போன, அங்கேயே இருந்துட வேண்டியதானே?
ஐயோ, எதுக்கு ஐயா இப்படி எல்லாம் கோச்சுக்கிறீங்க? ஏதோ தெரியாம என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவளை மன்னிச்சு உள்ள ஏத்துக்கங்க ஐயா. அவ இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டா, என்னை நம்புங்க, அவ அமைதியா இருப்பா அப்படின்னுட்டு அவங்க எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசி வாக்குவாதம் தான் ஆச்சு. அதுல அவர் ரொம்ப ஷாக் ஆகி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாரு. பார்த்தா அப்படியே இறந்துட்டாரு. அவர் இறந்ததை பார்த்து ஹாசினி, அம்மா, என்னை என்ன பண்ண சொல்ற சொல்லு? வயசான ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அந்த ஆளு இறந்துட்டான். காசுக்காக என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே, என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களே, நான் இப்ப என்ன பண்ணணும்? அப்படி ரொம்ப அழுதா ஹாசினி. அதுக்கப்புறம் சாந்தம்மா ஹாசினியே சேர்ந்து எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க. அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி. பொண்ணு அழுறத பார்த்துட்டு சாந்தம்மா அவகிட்ட, ஐயோ, என் பொண்ணோட வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க, இங்க பாருமா ஹாசினி, உன் கணவர் போயிட்டாருன்னு எனக்கு புரியுது. நான் உனக்கு இன்னொன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ அழாதம்மா, அழாத. என்ன போய் யாருமா இப்ப கல்யாணம் பண்ணிப்பா? ஆல்ரெடி இவரே இறந்து போயிட்டாரேம்மா, என் வாழ்க்கையே போச்சு. படிப்பாது என்கிட்ட இருக்கு, படிச்சு இன்னும் நான் நல்ல வேலைக்கு போய்க்கிறேன், இது எனக்கு போதுமா. கல்யாணம்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம். உன் கூடயும் அக்கா கூடயுமே நான் இருந்துடுறேன், என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னா ஹாசினி. அப்படியே சில நாட்கள் போச்சு. பக்கத்துல இருந்த ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தா அவ. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவளை பத்தி ஏதாவது குறை சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது ஹாசினிக்கு. எவ்வளவுதான் எல்லாரும் காயப்படுத்தினாலும் ஹாசினி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா தான் இருந்தா. வீட்டுக்கு போய் அழுவா, அப்புறம் வேலை பாப்பா. அப்படியே போச்சு அவ வாழ்க்கை. அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் என்னவோ வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது. அவ வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹாசினி கணவர் இறந்ததை தெரிஞ்சுக்கிறா வெண்ணிலா. ஆனா அவளை போய் பாக்குற அளவுக்கு அவளுக்கு தெம்பில்லை. ஏன்னா போனா இவளாலதான் இவ வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்கன்ற பயம். அப்படியே ஒரு வருஷம் போச்சு. வெண்ணிலாவும் அவ கணவரும் சாந்தம்மாவை பார்க்க சாந்தம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்ப வெண்ணிலா சாந்தம்மா கிட்ட, அம்மா, என் கணவர் ஹாசினிக்காக ஒரு நல்ல இடம் ஒன்னு சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சாந்தம்மா, அம்மா போதுமா, இது வரைக்கும் நீ பண்ணதே என் பொண்ணுக்கு. இந்த வாட்டி என்ன, அவனும் வயசானவன் பெரிய பணக்காரனா? அப்படிலாம் எவனும் தேவையில்ல. இப்பவே அக்கம் பக்கத்துல பேசுறத கேட்டுக்கிட்டு என் பொண்ணு எப்படி எல்லாம் குமரி குமரி அழறா தெரியுமா? உன் தங்கச்சி எந்த நிலைமையில பாக்கதான் நீ வந்தியா? உன் பணத்தாசையால உன் வாழ்க்கைய நீ நல்லா ஆக்கிக்கிட்ட. ஆனா எங்க வாழ்க்கையதான் இப்படி பண்ணிட்ட நீ. உன்னாலதான் நான் கூட ரொம்ப மாறினேன். ஆனா அதுக்கு ஏத்த பலனை நான் அனுபவிச்சுட்டேன். அவங்க அப்படி பேசுனதை கேட்ட வெண்ணிலாவோட கணவர் இப்படி சொன்னாரு.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிட்டா? நீங்க நல்லா எங்களால வசதியா தானே வாழறீங்க. உங்க சின்ன பொண்ணு நல்லா இருக்குமேன்னுட்டு பணக்கார வாழ்க்கைய அனுபவிக்குமேன்னு அவரை கல்யாணம் பண்ணி வச்சா அவர் போவாருன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இப்ப கூட என்ன நல்ல இடமா பார்த்து நான் சொல்றேன். இதுல என்ன இருக்கு சொல்லுங்க? பணக்கார வாழ்க்கைய அவ வாழலாம்.
இங்க பாருங்கங்க, என் பெரிய பொண்ணு பணத்தாசை பிடிச்சவ, அதனாலதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அன்பாலலாம் இல்ல. ஆனா என் சின்ன பொண்ணு ரொம்ப நல்லவ, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா. அவளுக்கு இப்ப கல்யாணம் தேவையில்ல, அவ நிம்மதியா இருந்தாலே போதும். அவ பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இல்லைங்க, அவளை நிம்மதியா இருக்க விடுங்க, அதுவே போதும். அம்மா, தங்கச்சிய அப்படியே இருக்க விட்டுருவியா என்ன? அப்பதான் ஹாசினி அங்க வந்தா. இங்க பாருக்கா, ஏழையா இருந்தாலும் உழைச்சு சாப்பிடுவேனே தவிர பணத்துக்காக எவனையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன்ன மாதிரி என்னை நிம்மதியா இருக்க விடு. நான் கேட்டேன் நான் உன்கிட்ட கல்யாணம் வேணும்னு? நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன், ஆளை விடு அப்படின்னுட்டு ஹாசினி வெண்ணிலாவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டா. வெண்ணிலாவோட கணவரும் அவளும் ஹாசினி கிட்ட நல்லாவே திட்டு வாங்கினாங்க. அப்பதான் ஹாசினிய விரும்புற ஒரு பையன் அங்க வந்தான். அவன் பேரு ராஜு. ராஜுக்கும் ஹாசினிக்கும் அந்த இடத்துலயே கல்யாணம் நடந்தது. இது அவமானமா நினைச்சாரு வெண்ணிலாவோட கணவர். அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப சாந்தம்மா, நடந்தது எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இனிமேல் சந்தோஷமா வாழுமா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி ராஜுவோட வீட்டுக்கு ஹாசினி அனுப்பி வச்சாங்க சாந்தம்மா. வெண்ணிலா கட்டாயப்படுத்தி ஹாசினிய பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சா. அந்த இஷ்டம் இல்லாத வாழ்க்கைய வாழ்றது அவளுக்கு பிடிக்கல. நல்ல பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றதை நினைச்சு அவ கவலைப்படல. இப்ப அவ சந்தோஷமா இருக்கா.